ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இன்றைய நாளிலே நாம் மட்டுமல்ல, நம்மோடு கூட இருக்கிறவர்களும் உயர்ந்த நிலைமைக்கு வருவதற்கு நாம் பணியாற்ற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதை குறித்து கர்த்தர் பேசுவாராக. தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிப்போம். தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதின் பேரில் அவன் சாத்ராக் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத் நேகோவையும் பாபிலோன் மாகாணத்து காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தான். தானியேலோ வென்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்தான். பிரியமானவர்களே, தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு சம்பவம் புரிகிறது. என்ன புரிகிறது? வேதம் தெளிவாக நமக்கு அழகாக சொல்லுகிறது. தானியேல், அதாவது இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஐம்பதாயிரம் பேரை, அதாவது பாபிலோன் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது சொல்லப்படுகிற ஈராக் என்ற பெயரில் அந்த நாட்களில் காணப்பட்ட பாபிலோன் என்று சொல்லப்படுகிற தேசத்தை நேபுகாத் நேச்சார் என்று சொல்லப்படுகிற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவன் மூன்று முறை படையெடுத்து இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த ஜனங்களை பிடித்து கொண்டு வந்தான். ராஜகுல மக்கள் இருந்தார்கள், துறை மக்கள் இருந்தார்கள், அதிகாரங்கள் இருந்தார்கள், ஞானிகள் இருந்தார்கள், புலவர்கள் இருந்தார்கள். இப்படி படித்தவர்கள் ஏராளமான பேர் இருந்தார்கள். இவர்களை எல்லாரையும் தன்னுடைய ராஜ்யத்திலே தன்னுடைய அரண்மனையிலே வேலை செய்யும்படிக்கு அவர்களை ஆயத்தப்படுத்தும்படி பிரதானிகளுக்கு அவன் கட்டளையிட்டான். அதன் பேரில் அவன் அநேகரை ஆயத்தப்படுத்தினான். அதிலே ஒன்று தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. தானியேல் சொப்பனங்களையும் தரிசனங்களையும் கண்டு அர்த்தம் சொல்லக்கூடிய வரம் பெற்றவனாக இருந்தான். இப்படி ஒரு நாட்களிலே பெல்ஷாத்சார், அதாவது பாபிலோன் ராஜா சொப்பனம் கண்டான். அதன் அர்த்தம், சொப்பனத்தை கண்டான், அர்த்தத்தையும் தெரியாமல் அவன் கலங்கினான். அப்படிப்பட்ட சூழலிலே தானியேல் சொப்பனத்தை சொல்லுகிறான், அர்த்தத்தை சொல்லுகிறான். இப்படி சொன்னபோது பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் கர்த்தருக்கு பிரியமான முறைப்படி அந்த பாபிலோன் ராஜா தானியேலை கனப்படுத்தினான், பரிசு பொருட்களை கொடுத்தான், வெகுமதிகளை கொடுத்து தேசத்துல உயர்ந்த ஸ்தானத்துல பதவியில உயர்த்தினான். அவன் உயர்ந்த நிலைமைக்கு வந்த பிற்பாடு தன்னோடு கூட இருந்த மூன்று பேருக்காக அவன் பரிந்து பேசுகிறான். யாருக்காக? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று பேரும் அவர்கள் படித்தவர்கள், அவர்கள் என்னோடு கூட நல்ல பண்புள்ளவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், பல திறமைகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஆகவே ராஜாவுக்கும் ராஜாங்கத்துக்கும் எந்த தீங்கு செய்ய மாட்டார்கள். ஆகவே நீங்கள் அவர்களை எடுத்து தேசத்திலே ஒரு நல்ல ஒரு பொறுப்பிலே வையுங்கள் என்று சொல்லி தன்னோடு கூட இருந்த நண்பர்களுக்காக மூன்று பேருக்காக அவன் பரிந்து பேசுகிறதை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நீங்களும் நானும் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நல்ல நிலையில் வர வேண்டும் என்பது தேவ சித்தம்.
ஆனால் அதே நேரத்திலே நம்மோடு கூட இருக்கிறவர்களும் நல்ல உயர்ந்த ஸ்தானத்துக்கு வர வேண்டும் என்று வர வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமும் வேண்டுதலுமாய் இருக்க வேண்டும். நான் மட்டுமே வாழ வேண்டும், நான் மட்டுமே உயர வேண்டும், நான் மட்டுமே நல்ல நிலை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தானியேல் உயர்ந்த நிலைமைக்கு வந்த பிற்பாடு தன்னோடு கூட இருந்தவர்கள் கீழான நிலையில் இருந்தார்கள். அவர்களையும் ஒரு மேலான நிலைக்கு கொண்டு வருவதற்காக அவன் பிரயாசப்பட்டான். அப்ப தீர்மானங்களை எடுத்தான், அதற்காக செயல்பட்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் உயர்ந்த ஸ்தானத்திலே இருந்தார். தன்னுடைய ஜனங்களும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வர வேண்டும் என்று சிலுவையிலே பாடுபட்டதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அதுபோல நீங்களும் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உயர்ந்த இடத்திலே இருக்கிறோம். நம்மோடு கூட பயணிக்கிறவர்கள் நம்முடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், அயலகத்தார்கள் எவ்வளோ பேர் இன்னும் கீழான நிலையிலே விசுவாச பயணத்தில் இருக்கிறார்கள், விசுவாச வாழ்க்கையில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் ஒரு உயர்ந்த நிலைமை அடையவும், அவர்கள் பரிசு பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தம் அடைந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கவும் நாம் பணியாற்றுவோம். நிச்சயமாய் கர்த்தர் எப்படி தானியேலை ஆசீர்வதித்தாரோ, அவரோடு கூட இருந்தவர்களை ஆசீர்வதித்தாரோ, அதே போல நம்மளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென் சொல்லுங்க. ஆமென்.